ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to J S kitchen. நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பிரட் recipe. இது நம்ம எப்படி வீட்லேயே பண்ணுறங்கிறத பார்க்கலாம். ப்ரெட்டு பிடிக்காதவங்க மோஸ்ட்லி யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸாவது எல்லாருமே வீட்டில் வந்து கண்டிப்பாக ப்ரெட்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ அது நம்ம வீட்லேயே பண்ணி சாப்பிடும்போது இன்னும் ஒரு நல்ல ஹாப்பினஸ் இருக்கும். இது எவ்வளோ ஈஸி அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல போகிறேன். இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். இதுக்கு வந்து மைதா, சுகர், சுகர்லேயே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன், ஈஸ்ட், மில்க், பட்டர் அண்ட் ஒரு எக்கு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து இப்போது மில்க் வந்து எடுத்துருக்கோம். இது வந்து நல்லா வார்மாக இருக்கணும். அந்த பாலில் சர்க்கரை, ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஈஸ்ட் ஈஸ்ட் வந்து நம்ம ப்ரூஃப் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் இதை நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். நான் எடுத்திருக்கிறது இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட். அதனால் வந்து நான் இன்ஸ்டண்ட்டாக இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ப்ரூஃப் பண்ண தேவையில்லை. சப்பாத்தி மாவு மாதிரி எல்லாம் ஒன்றா கலந்து நாம் அதுக்கப்புறம் ப்ரூஃப் பண்ண வைக்க போகிறோம். இப்போது நம்ம வந்து பட்டர் சேர்த்தியாச்சு. பட்டர் சேர்த்துனதுக்கப்புறம் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா பால், சர்க்கரை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, பட்டர் சேர்த்திருக்கோம். நீங்கள் எந்த டைமில் எக்கு சேர்த்துறனால சேர்த்திக்கலாம். இல்லை மாவு ஓரளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு எக்கு மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து மெயினாக என்ன வந்து நம்மளுக்கு வந்து ப்ரெட்டோட டெக்ஸ்சர் வந்து கரெக்டாக வர்றதுக்கு என்ன மெயின் அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இப்போது இது எல்லாமே ஒன்றா கலந்து வரதுக்கு முன்னாடி எக்கு வந்து சேர்த்தியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது எல்லாம் ஓரளவுக்கு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து கையில் இல்லைன்னா வந்து பீட்டர் இருக்குது இல்லைங்களா, எலக்ட்ரிக் பீட்டரில் வந்து நான் இப்போ காட்டுறேன். அந்த நீடர் மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி வளைவு வளைவாக இருக்கும்ல, ஸ்வில் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம வந்து இதில் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இல்லை உங்ககிட்ட வந்து ஸ்டாண்ட் மிக்சர் இருக்குன்னா அது வந்து இன்னும் ஈஸி. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கையில் வந்து நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து கண்டிப்பாக பிசைஞ்சு எடுக்கணும். அதுதான் வந்து இதுக்கு மெயினானது. இதில் வச்சு பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டென் மினிட்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு டெக்ஸ்சரோடு கிடைக்கும். சாஃப்டாக இருக்கணும். மேலே வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்லா மொழு மொழுன்னு இருக்கும். மைதாவோட டெக்ஸ்சரே அதுதான். அந்தளவுக்கு சாஃப்ட்னஸாக இருக்கணும். எந்த எந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சு எடுக்கணும் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இந்த மாவை வந்து நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது, கையில் எடுத்து இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஹோல் தெரியாத மாதிரி இருக்கணும். அந்தளவுக்கு இருக்கணும். நான் இப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த டெக்ஸ்சரை காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழுக்கும் போது அந்த ஓட்டை வந்து லேட்டாக தான் தெரியும், அந்தளவுக்கு இருக்கணும். இது வந்து கரெக்டாக இருக்குது. எனக்கு வந்து இந்த டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஃபுல்லாக இப்படி ரோல் பண்ணி டக்கின் பண்ணிக்கிறேன். டக்கின் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இப்படி இழுத்து இழுத்து கீழே வந்து நம்ம வந்து விட்டுறோம். இதுக்கு மேலே வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஆயில் போடலாம், இல்லைன்னா பட்டர் போடலாம். ஃபுல்லாக பட்டரில் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிளிங் ரேப் வச்சு நம்ம வந்து எந்த ஒரு ஏரும் வந்து உள்ளே போகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். இப்போ இது மேலே வந்து பட்டர் எல்லாம் ஆயில் கண்டிப்பாக நீங்கள் தடவி இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிளிங் ரேப் வச்சு நம்ம வந்து இதை வந்து ஹோல்ஸ் அந்த ஏரெல்லாம் உள்ளே போகாத மாதிரி ஃபுல்லாக நம்ம ரேப் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதுக்கு தான் நம்ம ப்ரூஃபிங் டைம் கொடுக்க போகிறோம். இது வந்து நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால ஒன் டு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் கிடச்சிரும். நம்மளுக்கு அதுக்கான தேவையான டெக்ஸ்சர் வந்து கிடச்சிரும். நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து உங்களுக்கு இருக்க குவான்டிட்டியிலேருந்து நல்ல ஒரு பெரிய குவான்டிட்டி ஆகும். இது தேர்ட்டி மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் ஹவரில் வந்து இந்த அளவுக்கு ஆயிருக்கு. ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து எனக்கு ஆச்சு இந்த அளவுக்கு டெக்ஸ்சர் வரதுக்கு. இப்போ சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஒன் ஹவருக்கு அப்புறமே நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து நம்ம நல்லா ஒரு ஒரு டிஷ்ஷும் போட்டுட்டு அதில் இருக்கிற ஏரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்க போகிறோம். நான் கையில் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்தளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்கிறது. இதை இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு ப்ரெஷர் கொடுத்து நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்துகிட்டு இதை வந்து சப்பாத்தி ரோல் வச்சு நீங்கள் வந்து ஈக்குவலாக பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி கையில் வந்து கையில் ஒரு நல்ல ஒரு ப்ரெஷர் கொடுத்து கூட நீங்கள் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு, ரொம்ப சன்னமாக ஸ்ப்ரெட் பண்ணாமல் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரோல் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா டக்கின் பண்ணிக்கோங்க. அங்கே லாஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீல் மாதிரி பண்ணிக்கோங்க. சீல் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பிரெட் டின்னை வந்து வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இதை நல்லா வந்து ஈக்குவலாக டெக்ஸ்சர் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிரெட் டின்னில் பார்த்தீங்கன்னா நான் வந்து butter paper sorry parchment paper போட்டுட்டு பட்டர் வந்து மேலே அப்ளை பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம உள்ளே வச்சு நல்லா ஈக்குவலாக ப்ரெஷர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம ரெஸ்டிங் டைம் கொடுக்கணும். இதில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா அமர்த்தி விடுங்க ஈக்குவலாக இருக்கிற மாதிரி. என்னோடது கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டாக ஈக்குவலாக நல்லா ப்ரெஷர் கொடுத்து ஈக்குவல் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் கிளிங் ரேப் போட்டு நம்ம வந்து ரெஸ்டிங் டைம் கொடுக்க போகிறோம்.
இதை வந்து நல்லா போட்டுட்டு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து ரெஸ்டிங் டைம் விட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து ப்ரீஹீட் பண்ணிடுங்க ஓவனை. ஒன் நைன்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு வந்து டென் மினிட்ஸ் வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ப்ரூஃப் ஆயிடுச்சு, சூப்பராக ப்ரூஃப் ஆகிருக்கு. மேலே வந்து எக் வாஷ்ன்னு சொல்லுவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா பாலும் கொஞ்சமாக வந்து முட்டை வந்து நம்ம இதுக்கு ஊற்றுறப்பவே கொஞ்சமாக எடுத்து வச்சிடணும். அந்த முட்டையும் சேர்த்து கலந்து மேலே வந்து இது எக் வாஷ்ன்னு சொல்கிறோம்.
இது எதுக்காக போடுறோம் அப்படின்னா அந்த டாப் வந்து ஹார்டாகாமல் இருக்கிறதுக்கும் நல்லா ப்ரௌன் ஆகிறதுக்கும் இதை வந்து கொடுக்க போகிறோம். இப்போது ஓவன் வந்து நல்லா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம thirty to thirty five minutes வந்து செட் பண்ணி இதை உள்ளே வந்து ப்ளேஸ் பண்ண போகிறோம். இது நல்லா வந்து ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வந்து மேலே வந்து கொஞ்சம் பட்டர் இல்லைன்னா ஆயில், அன்ஃப்ளேவர்டு ஆயில் வந்து நீங்கள் வந்து தடவிடுங்க. அப்போ மேலே அந்த பார்ட் வந்து உங்களுக்கு சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து உடனே வந்து நம்ம வெளியே எடுக்கக்கூடாது, நல்லா ஆறிடணும். நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு ஆறிடணும். இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் உங்களுக்கு இப்போ எனக்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. என்னோடது வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது. நீங்கள் இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் பிஃபோர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக கலர் கிடச்சிரும். பட் என்னோடதுல எந்த ஒரு டெக்ஸ்சர்லேயும் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் கிடையாது, டேஸ்ட்லேயும். நான் உங்களுக்கு வந்து அந்த எவ்வளோ நல்லா இருக்குது டெக்ஸ்சர், அந்த கலர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். இது வந்து ரொம்ப சிம்பிள், பட் கொஞ்சம் நம்ம வந்து டைம் கொடுக்கணும். இது வந்து ரெஸ்டிங் டைம் தான் இதுக்கு மெயினு. அது கொடுத்து நம்ம பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ஸ்லைஸஸ் வந்து நீங்கள் வந்து மீடியம் சைஸ் ஸ்லைசஸும் போட்டுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஸ்வீட் பிரெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வெளியே வச்சிங்கன்னா டூ டேஸ் வரைக்கும் தாங்கும். நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பிரெட் பாக்ஸு இல்லைன்னா ஒரு ஸ்கொயர் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்வீட் பிரெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்குறோம். Thanks for வாட்சிங்.